ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் விடியல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடியல் ஆட்சின்னு மக்கள்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா நம்மள்கிட்ட பொங்கி பொங்கி எழுறாங்க. திமுகவை பற்றி மட்டும் கேட்காத தம்பி, அதுவும் முக்கியமாக இந்த ஆட்டோக்காரவங்கெல்லாம் நம்மளை பார்த்தா கடுமையாக எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. அண்ணே திமுக ஆட்சி யோ போயா முதல்ல அப்படிங்கிறான். என்னன்னு கேட்டால் அந்த இலவச பேருந்தெல்லாம் கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் மண்ணள்ளி போட்டுட்டார் திராவிட முன்னேற்ற கழகத்து. அந்த யோசனையை எவன் சொன்னானோ அவன் தான் திமுகவை கவுத்தவன். அப்போ பிரசாந்த் கிஷோர் கொடுத்தாங்களா யார் கொடுத்தாங்கன்றதா அப்பாற்பட்ட விஷயம். இவங்களுக்கு எங்கே போச்சு புத்தி? ஒரு இலவச திட்டத்தை வருமானம் வரக்கூடிய திட்டத்தை போய் நீ கொடுத்தீன்னா எவ்வளோ பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்லி ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்திலேருந்து எல்லாருமே பேசுகிறாங்க. அரசாங்க அதிகாரிகள் பாதி பேத்துக்கு மேலே திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. 40 தொகுதியை வந்து நாடாளுமன்ற தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகம் பிடிக்கும். அது எங்கேயாவது காதில் பூ சுற்றிக்கிட்டு இருக்கிறவன்ட்ட போய் சொல்லணும். 40 தொகுதியை பிடிக்குங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுக ஒன்றுபடாமல் இருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு வேண்டுமானால் வெற்றி பெற வைப்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த மக்கள் கொடுத்து விடலாம். 40 தொகுதிகளை பாண்டிச்சேரி உட்பட அப்படியே வெற்றி வாய்ப்புகளை கொடுத்து விட்டு போவதற்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள் அல்ல. இந்த தமிழ்நாட்டு மக்கள் அடிமுட்டாளாக இருந்தால் 40 தொகுதிகளையும் வெற்றி பெற வைப்பார்கள். அப்படி அடிமுட்டாள் தமிழ்நாட்டு மக்கள் கிடையாது. சரி, இப்போ பாஜக 2 முறை ஆட்சி செய்திருக்கிறது, மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருமா வராதா? அது மத்தியில் நடக்கக்கூடிய ஆட்சி, வட மாநிலங்களில் அதுக்கு உண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் பாஜகவுக்கு பெரிய அளவுக்கு வெற்றி பெறலைனாலும் ஓட்டு வங்கிகளை கொஞ்சம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட எதிர்ப்பு ஓட்டு அமமுக, ஓபிஎஸ், அம்மையார் சசிகலா இந்த வகையான ஒரு ரீதியிலான போய் அங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை தடுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்போ நடுநிலையான ஆட்டோ ஓட்டுநர்கள், ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள்ட்ட சார்ந்த உள்குத்து மற்றும் அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. இந்த நிலைமையெல்லாம் அந்த ஓட்டுகளால் எங்கே போகும்? சிதற போகுது. அப்படியே படுபயங்கரமா பனி மழை விழுந்து, பனி விழுந்தா எப்படி பங்குனி மழை விழுந்து எப்படி சிதறும், அதுபோல ஓட்டுக்கள் பெரிய அளவுக்கு சிதற போகுது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? 40 தொகுதியில் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதியில் வெற்றி பெற வைக்கணும். அது வெற்றி பெற வைக்க வேண்டியது அமைச்சர்களுடைய பொறுப்பு. என்னத்த பருப்பு நான் சொல்லல, திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்களே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேளாண்மை துறை அமைச்சர் MRK Panneerselvam துறையில 2000 கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. மாப்பா சின்னத்துறை கடுமையாக ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு நடத்துறார். லால்குடி, திருச்சி மாவட்டத்தில் லால்குடி பகுதியில் குமுளூர்ல ஒரு விவசாய இடங்களை ஆக்கிரமிப்பு செஞ்சு சூரிய ஒளி மின்சாரத்துக்கு பயன்படுத்துறாங்க. பசுமை தள இடங்களை, நீர்வரத்து பகுதியில் குளங்களை ஆக்கிரமிப்பு செய்து வெளிச்சம் கொடுக்குறாங்களாம். அப்படிப்பட்ட வெளிச்சம் எங்களுக்கு தேவையில்லை என்று குமுளூர் பகுதி மக்களை இடத்துல சொன்னாங்க. பேட்டி கொடுங்கன்னா ஐயா பயமா இருக்கு, திமுக ஏதாவது பண்ணிடுவாங்க.
சரி, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இவ்வளவு வெறுப்பு ஓட்டுகள் இருக்கிற பொழுது எப்படி வெற்றி பெறுவார்கள்? பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நிச்சயமாக சிவபதி நின்றார்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செல்வராஜோட தம்பி பையன் சந்திரமோகன் நின்னார்னா நேருவை எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமை அவருக்கு இருந்துச்சுன்னா நிச்சயம் அவர் ஜெயிக்கலாம். சிவபதி நின்றார்னா விலை போயிடுவாரா, அவர்கிட்ட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா பரஞ்சோதியும் 2% கமிஷனு, சீனிவாசனும் 2% கமிஷனு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள உடன்பாடாகவும் இருக்கிறாங்க. அப்போ மக்கள் என்ன பண்ண போறாங்க? போடுறா நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்கும் ஓட்டை போடுறா அப்படிங்கிறது மாதிரியான ஓட்டை போட்டுருவாங்களா? அப்படி ஓட்டு போட்டால் அவங்க ஜெயிக்க முடியுமா? ஒரே குழப்பமா இருக்குல்ல. தேர்தல் நெருங்க நெருங்க பல்வேறு சித்து வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி செய்ய காத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு எப்படிப்பட்ட சின்னம் கிடைக்க போகுது என்பதை பொறுத்துத்தான் அந்த அரசியல் மாற்றமே ஏற்படும். ஆனாலும் கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். MRK Panneerselvam 2000 கோடி ரூபாய்க்கு ஊழல் முறைகேடு. திருச்சி மாவட்டத்தில் முழுக்க முழுக்க ரெட்டியார் ஆதிக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், பேசாம முக்குளத்தூர்ல இருக்கக்கூடியவர்களும் முத்திரையர்களும் இந்த மாவட்டத்தை விட்டு வெளியேறிடுங்க. தமிழ் மண்ணின் மைந்தர்கள் என்று சொல்லிக் கொள்கிறீர்களே, ரெட்டியாரா சேர்மனா இருக்காங்களே, எங்க பார்த்தாலும் ரெட்டியார் ஆதிக்கமா இருக்குதே, இதை மாற்றத்திற்கு என்ன வழி? தமிழ்நாட்டுடைய மையப்பகுதியா இருக்கக்கூடிய இந்த திருச்சியில முத்திரையர்களுக்கும் இங்க வழி இல்லை, வாழ வழி இல்லை. வழி இருக்கு, வாழ்றாங்க, வசதி வாய்ப்பா இருக்காங்க. அரசியல் அதிகாரம் என்ன இருக்குது? உங்களுக்குன்னு அமைச்சர் பதவி இருக்கா? உங்களுக்குன்னு சேர்மன் பதவி இருக்கா? மண்ணச்சநல்லூர்ல யாரு சேர்மனு? ஸ்ரீதர் சேர்மனு. மண்ணச்சநல்லூர்ல எம்எல்ஏ யாரு? ரெட்டியாரு. எத்தனை ஒன்றியத்துல ரெட்டியார் சேர்மனா இருக்காங்க? அப்ப முத்திரையருக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாதா? கள்ளருக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாதா? ரெண்டு பெரும்பான்மை சாதிகள் இருக்கிறீங்களே, தேவேந்திரருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே, பல்லர் பறையருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே, உடையாருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே. அப்ப ரெட்டியார்கள் இங்க ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். நினைச்சா வேதனையா இருக்கு. நாம போய் ஆந்திராவில் போய் நம்ம ஒரு பகுதியில் ஒரு பஞ்சாயத்து தலைவராக்க முடியுமா? செருப்பால் அடிச்சு விரட்டி விட்டுருவான். ஆனா நம்ம மட்டும் இங்க சேர்மன் ஆக்குறோம், அமைச்சராக்குறோம், எல்லா பதவிகளையும் அவங்கள உட்கார வைக்கிறோம். எங்க பார்த்தாலும் ரெட்டியார் மண்டபம், ரெட்டியார் நலச்சங்கம், ரெட்டியார் சேர்மனு. ரெட்டியார் நல்லா இருக்கட்டும், மாற்று கருத்து இல்லை. எங்களை நீங்கள் வாழ்வது, எங்களுடைய வாழ்வாதாரத்தை தடுக்கக்கூடிய வகையில், எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவிகளை தடுக்கக்கூடிய வகையில் அமைச்சர் நேரு அவர்கள் பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இந்த மண்ணின் மைந்தரை விட்டே இந்த மண்ணின் மைந்தரை அடிக்கக்கூடிய வேலைகளை செய்தது யாரு? KN நேருவோட அரசியல். நாம ஒரு விஷயத்தை வெளிப்படையா சொல்றோம். நான் ரெங்கராஜு பாலண்டார் தான், மானவாடு தான், எவருக்கும் நம்ம பயப்பட போறது கிடையாது. என் மேல கையை வச்சா என் சமுதாயம் நிற்கும், சிவாவுக்கு மாதிரி நிற்காமலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை சொல்றேன், கல்லுக்குழி, மிளகுபாறை, காஜாமலை, இந்த 3 பகுதியிலும் என்னுடைய சொந்த பந்தங்கள், பங்காளி, அங்காளி, மாம, மச்சனை பெரிய அளவுக்கு இருக்கான். இந்த திருச்சி மேற்கு தொகுதியில சிவா நிக்க தயாரா? நேருவை தோக்கடிக்கலாம். சிவா நிப்பாரா? அரசியல்ல பின்வாங்கிடுவார்.
சரி, KN நேருக்கு லால்குடி சட்டமன்ற தொகுதியில் நிற்கட்டும். காஜாமலை விஜய் அவர்களுக்கு திருச்சி மேற்கு தொகுதியில் வாய்ப்பு கொடுங்க. ஒரு தமிழர், பச்சை தமிழர், அவர் வென்று விட்டு போகட்டும். அதை எந்த கட்சியாக இருக்கட்டும், திமுக தான் இருந்துட்டு போகட்டும். சரி, அவருக்கு நிற்கல இல்லையா, திருச்சி மேற்கு தொகுதியில் பரஞ்சோதிக்கு வாய்ப்பு கொடுங்க. அவர் இந்த மண்ணின் மைந்தர், பச்சை தமிழர், முத்தரையர், அவர் வெற்றி பெற்று விட்டு போகட்டும். நீங்கள் தான் திமுக உள்ள ரகசிய உடன்பாடு இருக்கீங்களா, அப்புறம் எப்படி? அப்ப திருச்சி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இப்படி ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டு தமிழினத்தை அழித்து வருகிறீர்களே. அப்ப இதற்குத்தான் நாம சொல்றோம், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களாக ஒரு 10 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். முக்கியமாக இந்த அமைச்சர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய MP தொகுதிகளை வீழ்த்த வேண்டியது தமிழ்நாட்டு மக்களுடைய கடமை. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில நீங்கள் எந்த கட்சியை வேண்டுமானாலும் வெற்றி பெற வைங்க, திமுக வீழ்த்திருங்க. என்ன காரணம்னா, KKSSR Ramachandran தான் ஒரு மேடையில் சொல்றார், நான் அதிகாரத்தில் இருக்கும் போதே நம்ம மணவாடு, நம்ம சமுதாயம், நம்ம ரெட்டியாரு, தெலுங்கரெல்லாம் என்னைய வச்சு பலனடைஞ்சுக்குங்க அப்படிங்கிறார். அவரை வச்சு பலன் அடைஞ்சுக்கணுமா? அப்போ அங்கே இருக்கக்கூடிய மறவர், கல்லரு, தேவேந்திரரு, வேளாளர், பள்ளரு, பழையரு, உடையாறு, கோணாறு, முத்தரையரு, மற்ற சமுதாய மக்கள்லாம் என்ன பண்றது? அவர்களுக்கான அதிகாரம், அரசியல் அதிகாரம் யார் கொடுப்பது? யாரால் கொடுக்க முடியும்? அப்ப தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறார்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 20க்கும் மேற்பட்ட தமிழ் மண்ணின் மைந்தர்கள் அமைச்சர்களாக இருந்தாங்கன்னா அதுக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் தான் காரணம். அவர்கள் துணையோடு தான் இத்தனை அமைச்சர்கள் எல்லாம் இன்றைக்கு அமைச்சர்களாக, முன்னாள் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அம்மையார் சசிகலா அவர்கள் துரோகம் செய்திருக்கிறார்கள். அந்த கட்சி இன்னைக்கு படுதோல்வி அடைந்து கொண்டு இருக்கிறது. 8 தோல்வி எடப்பாடி பழனிசாமி, அடுத்து 9 தோல்வி பழனிசாமி, 10 தம்பி பழனிசாமி, அது போயிட்டே இருக்கும், அது நீண்டு கதை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி தூக்கி ஓரமாக போட்டுங்க. இன்று பழனிசாமி, நாளைக்கு ராமசாமி, வீரமணி, அம்மையார் சசிகலா, யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளராக வரலாம். ஆனால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 40 தொகுதிகளை வெற்றி வாய்ப்புகளை இந்த தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் பெரிய அளவுக்கு அராஜகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் செய்வார்கள். இன்னும் சொல்ல போனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நசுக்கி தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி வேலைகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் எனக்கு சட்டமன்ற பதவியே வேண்டாம் என்று எழுதி கொடுத்து மனு அனுப்பியிருக்கிறார் தலைமைக்கு. பிறகு சமாதானமாகிவிட்டார் என்பது வேறு விஷயம். 4 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு ஏன் அமைச்சர் பதவி கொடுக்கல? ஏன் வாரியத்தில் பதவி கொடுக்கல? ஏன் மாவட்ட செயலர் பதவி கொடுக்கல? கேட்கறதுக்கு இந்த அந்த உடையார் சமுதாய மக்களுக்கு துப்பு இருக்கா, திராணி இருக்கா? கேட்க மாட்டேங்கிறாங்க. நாம அவங்கள குறையா சொல்லலை. கேட்க போனோம்னா ஏதாவது கேஸை போட்டுருவாங்க, பொய் கேஸ் போட்டுருவாங்க. நம்ம வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கணுங்கிற ஒரு அச்சம், உயிருக்கு மயிறு சமானம். என்ன அப்படி என்ன நமக்கு அதிகாரம்லாம் கிடைக்காம நம்ம அப்படி என்ன சாப்பிட்டு வாழணுங்கிற என்ன அவசியம்? ஆகையினால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த திருச்சி மண்ணின் மைந்தில் இருக்கக்கூடியவர்கள், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியும் சரி, திருச்சி நாடாளுமன்ற தொகுதியும் சரி, திமுக வீழ்ந்து விட்டு போகட்டும்.
அந்த வேலைகளை செய்யுங்க. யார் வேட்பாளர் எப்படி பணம் கொடுக்க போறாங்க, எப்படி களப்பணி செய்ய போறாங்க, அதை பொறுத்து தான் வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் கூட திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நீங்கள் வேற எந்த கட்சியாவது, அதிமுகங்கிறது அப்பாற்பட்ட விஷயம், எடப்பாடி பழனிசாமிக்காண்டி சொல்லலை, எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், டிடிவி, அம்மையார் சசிகலா இவங்களை தூக்கி தூரமாக போட்டுருங்க. இரட்டை இலை சின்னம், அதற்கு ஓட்டு போட்டுட்டு போயிட்டே இருங்க. அல்லது வேற கட்சிக்கு சுயேட்சை கூட போடுங்க. நாம் தமிழர் கட்சி முறையாக பிரச்சாரம் பண்ணி நடுநிலையாக பிரச்சாரம் பண்ணால் அந்த கட்சிக்கு கூட ஓட்டு போடுங்க. மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ, சாதியை ஒழிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான், வீம்பு பேசி பிரிவினவாதம் பேசினா அந்த கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. நடுநிலையான அரசியலை நாம் தமிழர் கட்சி பண்ணால் அந்த கட்சிக்கும் ஓட்டு போடுங்க, தவறு கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட குறுநில அமைச்சர்களை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியில் நீங்க திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை பாண்டிச்சேரி உட்பட கொடுத்தீங்கன்னா நீங்க தெருவில் நடமாட முடியாது. தூத்துக்குடி பகுதியில் ஒரு ஆர்டிஓ போயிட்டு இருக்காரு, அவரை மறிச்சு ngோத்தா வெட்டு வண்டா குத்து வண்டான்னு சொல்லி அவங்க ஆத்தா அம்மா எல்லாத்தையும் கவனமா பேசுறான். அப்ப என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இரண்டாவது முறையாக இருந்த போது அப்பொழுதும் அமைச்சர்கள் பல பெண்களை அமைச்சருடைய மகன்கள் பல பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார்கள். பொள்ளாச்சியில் பாலியல் ரீதியான சம்பவம் நடந்தது. அந்த ஆட்சி ஒன்று நல்ல ஆட்சின்னு நான் சொல்லலை. நான் சொல்ற விஷயம், இந்த நாடாளுமன்ற தொகுதியில, அந்த நாடாளுமன்ற தேர்தலில், அதாவது ஒரு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில அந்த நாடாளுமன்ற கூட்டணியிலேயோ கட்சியில இருக்கிறவங்களே தோத்து போனா அமைச்சர் பதவியை காலி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். யார் ஓட்டு வாங்கி தரலையோ அவங்களை காலி செய்வேன்னு சொல்லியிருக்கார், பதவியை காலி செய்வேன்னு சொல்லியிருக்கார். அப்ப பெரும்பாலான அந்த குறுநில மன்னர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய குறுநில மன்னர்கள் அமைச்சர்களாக இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய பதவி காலியாகணும்னா நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 40 தொகுதிகளை வெற்றி வாய்ப்பினை கொடுக்காதீர்கள். திருச்சி மாவட்டத்தில் பெரும்பாலும் ரெட்டியார்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. ரெட்டியார் இருங்க, ரெண்டொன்னு இருக்கலாம். இங்க கள்ளர் இருக்காங்க, முத்தரையர் இருக்காங்க, முத்தரையர் கூடவே இருக்கட்டும், நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடலை. முத்தரையரும் கள்ளையரும் இருக்காங்க, பல்லரு பறையர் இருக்காங்க, உடையார் இருக்காங்க. ஒரு ஒரு சமுதாயத்துக்கும் ஒரு ஒரு சேர்மன் கொடுக்க வேண்டியது தானே. ரெட்டியாரே இருக்கணும், ரெட்டியாரே ஆதிக்கம் பண்ணணும். திருச்சி மாவட்டத்தை பேசாம ரெட்டியார் மாவட்டம்னு போட்டுருங்க. நாங்கள் முத்தரையர் கல்லரு, நாங்கள் கல்லரு, முத்தரையர், வன்னியர், உடையாறு எல்லாருமே ரேஷன் கார்டை கொடுத்துட்டு நாங்கள் வேற மாவட்டத்துக்கு போயிடுறோம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மிக அதிகப்படியான வெறுப்பில் இருக்கிறார்கள். ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 40 தொகுதிகளை நீங்கள் வெற்றி வாய்ப்பினை கொடுக்காதீர்கள். தொடர்ந்து இவர்களே அமைச்சர்களாக இருக்க வேண்டும். வேறு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அமைச்சர் பதவி இருக்கக்கூடாது. வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் 2026 சீட்டு கிடைச்சிருமோன்னு அவங்களை நசுக்கிறது. அந்த வேலைகளை kn nehru செய்கிறார். இதை சவுந்தரபாண்டியனே பல இடங்களில் சொல்லியிருக்கார். இன்னும் பல சட்டமன்ற உறுப்பினர்களும் மன வருத்தத்தில் இருக்காங்க.
நம்ம யாரையும் பெயர் சொல்ல விரும்புகிற, யாரையும் நம்ம சொல்ல விரும்பல. நான் நேரடியாக துணிச்சலாக செய்தி வெளியிடக்கூடிய துணிவும் தன்னம்பிக்கையும் இந்த ரங்கராஜ் பாலண்டாருக்கு உண்டு. ஆகையினால திருச்சியை நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கட்டும், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கட்டும், தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய 40 நாடாளுமன்ற தொகுதியில் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பை நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்னை போன்றவர்கள் உங்களை போன்றவர்கள் பேச முடியாது, எழுத முடியாது, கழுத்தை திருவி ஓரமாக தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். நம்ம நடமாட முடியாது. திமுக அமைச்சர்கள் அந்த வேலைகளை 20க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், இப்போ ஒரு 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், இந்த மாதிரி எல்லா அமைச்சர்களையும் நான் சொல்லலை. இப்போ ரகுபதி எல்லாம் அமைதியாக அரசியல் பண்றாரு, மற்ற அமைச்சர்கள்லாம் அமைதியாக அரசியல் பண்றாங்க. கே நேருவிலிருந்து MRK பன்னீர்செல்வத்திலேருந்து KKSSR ராமச்சந்திரன்லேருந்து ஏவா வேலுவிலிருந்து இந்த தெலுங்கு சார்ந்த அமைச்சர்கள், தெலுங்கு சார்ந்த பூர்வீக மக்கள், தெலுங்கு பேசுகிறவர்கள் இங்கு ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. இங்கு தமிழ் மண்ணிலே இருக்கக்கூடிய கள்ளரோ மறவரோ அகமுடையரோ முத்தரையரோ வன்னியரோ கோணாரோ வெள்ளாளரோ பல்லரோ பறையரோ கொங்கு கவுண்டரோ வேளாளரோ வெள்ளாளரோ அருந்ததியரோ சக்கிலியரோ இந்த சமுதாயம் தமிழ் சாதியை சார்ந்தவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்கியம் இல்லை. நான் தான் சொல்லல, ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், திருச்சி மாவட்டத்தை ரெட்டியார் மாவட்டம்னு எழுதுருங்க, எல்லாரும் ஓடி போயிடுறோம், ரேஷன் கார்டை கொடுத்துட்டு ஓடி போயிடுறோம். ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. அதனால இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பினை 40 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அப்படியே கிடைக்க போகுதுன்னு கருத்து கணிப்பெல்லாம் சொல்றீங்க. அது போன்ற கருத்து கணிப்புகளை மீண்டும் மீண்டும் திணிக்காதீர்கள். ஊடகத்தை சார்ந்தவர்கள், தமிழ் குடியை சார்ந்தவர்களுக்குத்தான் அந்த வேகம் இருக்கும். நான் தமிழ் குடியை சார்ந்தவன், எனக்கு வேகப்படுவதற்கும் உரிமை இருக்கிறது. ஆகையினால வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அதாவது திமுகவுக்கு ஒரு 10, அதிமுகவுக்கு ஒரு 5, 10 கூட இருக்கலாம், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 2 3 5, அதுபோல பாஜகவுக்கு 5 பிரித்தாளுகிற வெற்றிகளை கொடுங்கள். அப்பதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொஞ்சம் மூக்குநாங்கயிறு போட்டது மாதிரி இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னே தெரியாது. தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்பதைத்தான் இந்த திருச்சி மக்கள் உட்பட அனைவருக்கும் விழிப்புணர்வு செய்தியாக இந்த செய்தி வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.